Welcome Bangalore to Salem Foods. தேங்காவே இல்லாமல் இட்லிக்கு டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைல் தக்காளி குருமா எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். தங்கம் விலை போல் தேங்காய் விலையும் ஏறிட்டுருக்கு. 50 ரூபாய்க்கு சின்ன தேங்காய் தான் நமக்கு கிடைக்கிது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி குருமா செஞ்சு நாம் சாப்பிட்டுடலாம். இது சப்பாத்திக்கு கூட நல்லா இருக்கும். இதுக்கு தேவையான சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு வாங்க பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி பழம், பூண்டு, இஞ்சி, பொட்டுக்கடலை அவ்வளோதாங்க. இதுக்கு மிளகாத்தூள் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு போட்டு அரைச்சி நான் ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். கடாயில் கடுகு, கருவேப்பிலை தாளித்து இந்த கலவை இதோடு சேர்த்து 5 நிமிஷம் வதக்கணும். இந்த கலவையை நல்லா வதங்கிட்ட பிறகு நம்ம 1/4 ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்தணும். சேர்த்தி அதுவும் நான் கொஞ்ச நேரம் நல்லா கலந்து விட்ட பிறகு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சிட்ட பிறகு கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளான தேங்காய் இல்லாத தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க, முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நாள் பெங்களூர் டு சேலம் ஃபுட் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணவர்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.